இன்று நான் உங்களுக்கு கூறப்போகின்ற கதை கணபதி உருவான புராணக் கதை. யானை முகம் எப்படி வந்தது தெரியுமா? வினை தீர்க்கும் விநாயகர் எப்படி பிறந்தார்? அவருக்கு மனித முகம் இல்லாமல் யானை முகம் எப்படி வந்தது என்ற புராண கதையை பற்றி பார்ப்போம். கணபதியை பார்வதி தேவி உருவாக்கிய தினத்தை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகின்றது. கணபதியை பார்வதி தேவி தனது காப்பாளனாக உருவாக்கினாலும் இந்த உலகத்தில் நம்மை காப்பதற்காக சிவபெருமான் யானை முகம் எடுக்க வைத்தார். வாருங்கள், கணபதி உருவான புராண கதையையும் அவருக்கு எப்படி யானை முகம் வந்தது என்பது குறித்தும் பார்ப்போம். ஒரு முறை கைலாயத்தில் ஈசன் இல்லாத போது பார்வதி நீராடச் சென்றார். காவலுக்கு நந்தி தேவரை நிற்க வைத்து சென்றார். அந்த சமயத்தில் அங்கு வந்த சிவபெருமான் உள்ளே செல்ல முயன்றார். அவரை நந்தி தடுத்து பார்வதி தேவி நீராடச் செல்வதாகவும் யாரையும் உள்ளே அனுமதிக்காதே என எனக்கு கட்டளையிட்டு காவலுக்கு வைத்து சென்றுள்ளார் என்றும் கூறினார். அதனால் தாங்கள் உள்ளே செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு சிவபெருமான், பார்வதி தேவி என் துணைவி, அதனால் இந்த கட்டளை என்னை தடுக்காது என கூறி உள்ளே சென்றார். அங்கு அமர்ந்திருந்த பார்வதி தேவி சிவபெருமான் வருவதை பார்த்ததும் யாரையும் அனுமதிக்காதே என கூறியிருந்தேனே என்றார். அதற்கு சிவன், நந்தி என் சேவகன், அதோடு நான் உன் மணவாளன் என்பதால் என்னை அவர் தடுக்கவில்லை என்றார். நந்தியின் செயலால் கோபமடைந்த பார்வதி தேவி அவர் செய்ததில் தவறு இல்லை என நினைத்தார். ஆனால் பாதுகாவலனாக நிற்பவர் யாரையும் உள்ளே விடாதபடி அறிவாளியாகவும் பலசாலியாகவும் தனக்கென பாதுகாவலனாகவும் இருக்க வேண்டும் என பார்வதி தேவி நினைத்தார். அந்த ஞாபகத்திலேயே நீராடச் சென்ற பார்வதி தேவி அவர் பூசிக்கொண்டிருந்த மஞ்சளையும் சந்தனத்தையும் பிடித்து ஒரு உருவமாக்கினார். அதற்கு உயிரையும் கொடுத்தார். அவரே உயிர் கொடுத்தார். அவ்வாறு உயிர் பெற்று எழுந்தவர்தான் கணபதியானார். அப்படி உருவான கணபதி மற்றொரு முறை நந்திக்கு பதிலாக காவலுக்கு நின்றார். நந்தியிடம் கூறியதைப் போலவே யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என கணபதியிடம் கட்டளையிட்டார் பார்வதி தேவியர். கணபதி காவலுக்கு நின்றிருந்த போது அங்கு வந்த சிவபெருமான் மற்றும் நந்தி உள்ளிட்ட பூதகணங்கள் உள்ளே செல்ல முயன்றனர். அவர்களை தடுத்த கணபதி யாரையும் அனுமதிக்க முடியாது என்றார். நான் பார்வதி தேவியின் கணவர் என்று கூறியும் அனுமதிக்கவில்லை. அதனால் கோபமடைந்த ஈசன் கணங்களிடம் கூறி சிறுவனை அங்கிருந்து அகற்றுங்கள் என கூறிச் சென்றார்கள். ஆனால் கணபதியோ யாரையும் உள்ளே செல்ல அனுமதிக்காததோடு அவர்களை எதிர்த்து சண்டையும் செய்தார். இதில் கணங்களை அங்கிருந்து விரட்டினார். இதையறிந்த ஈசன் அங்கு வந்து தன் சூலாயுதத்தால் கணபதியின் தலையை கொய்தார். கணபதியின் சப்தத்தை கேட்டு அங்கு வந்த பார்வதி தேவி, ஈசனே, இந்த பிள்ளை நான் உருவாக்கியவன் தான், அவரை அநியாயமாக இப்படி கொன்று விட்டீர்களே என்றார். அவருக்கு உயிரளியுங்கள் என கெஞ்சி கேட்டுக்கொண்டார். ஈசனே, அவருக்கு உயிரளியுங்கள். அதற்கு ஈசன், தேவி, அனைத்தையும் நான் அறிவேன்.
கணேசனுக்கு உயிரளிக்கும் பொருட்டு வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் ஒரு பிள்ளையின் தலையை எடுத்து வாருங்கள், அதை கணேசனுக்கு வைத்து உயிர் தரலாம் என பிரம்மதேவன் ஆலோசனை கூறினார். அப்படியே செய்ய கணங்களுக்கு உத்தரவிட்டார். கணங்கள் பல இடங்களில் தேடி அலைந்து கடைசியாக ஒரு ஜானைக்குட்டியின் தலையை எடுத்து வந்தனர். அதை பொருத்திய ஈசன் கணபதிக்கு உயிரளித்தார். இப்படி ஜானையின் தலையை பொருத்தி விட்டீர்களே சுவாமி என தேவி கேட்டதற்கு, கஜமுகாசுரன் எனும் அரக்கன் உயிர்களை துன்புறுத்தி வருகின்றார். அவரை அழிக்க வேண்டும் என்றால் ஆண் பெண் சம்பந்தப்படாமல் பிறக்கும் ஒருவரால் தான் முடியும். தோடு அவனை அழிப்பவன் மனிதனாகவோ அல்லது மிருகமாகவோ இருக்கக்கூடாது என்று அவன் வரம் பெற்றுள்ளான். எனவே கஜமுகாசுரனை அழிப்பதற்காகவே இவன் ஜானை முகத்தோடு கணேசனாக அவதரித்துள்ளான். எங்கு ஜார் எந்த பூஜை செய்தாலும் அதில் முதலிடம் நம் கணபதிக்கே. முதல் பூஜையும் ஆராத்தியும் நம் கணபதிக்கே நடக்கும் என வரம் கொடுத்தார். இதன் காரணத்தால் கணபதி ஜானை முகத்துடன் காட்சியளிக்கின்றார். மீண்டும் இன்னொரு கதையுடன் நாளை உங்களை சந்திக்கின்றேன். தினமும் எங்களிடமிருந்து எங்களுடைய கதைகளை கேட்க விரும்பினால் எத்தனை பேருக்கு கணபதியை பிடிக்கும் என்று கமெண்டில் சொல்லிவிட்டு போங்கள். எங்களுடைய கதையை டெய்லி தொடர்ந்து கேட்கணுமா? கீழே இருக்கிற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Surprise Chanthu வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.